Sadhguru, Siva Natarajar கைலாச மலையில, ஹிமயமலையில ஆனந்த தாண்டவம் ஆடினார்னு பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஆனந்த தாண்டவத்துக்கு உள் அர்த்தம் என்ன?
ஒன்றும் அவ்வளோ குளிராக இருக்கிறப்போ டான்ஸ் ஆடினதா கொஞ்சம். ஆனந்த தாண்டவம்னா இது ரெண்டு தன்மை ஒன்றுலேயே சேர்த்துருக்குறாங்க. தாண்டவம்னா அழித்தல் சம்மந்தப்பட்டது, ஆனந்தம்னா சாமானியமாக நம்ம வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்டதுன்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை, அழித்தலுக்கு சம்மந்தப்பட்டது ஆனந்தம். எப்போ நமக்குள்ள ஏதோ ஒரு கட்டுப்பாடு அழிஞ்சிடுச்சோம் அப்போ தான் நமக்கு ஆனந்தம் வரும். ஏதோ ஒரு எல்லை அழிஞ்சிடுச்சோம் அப்போ தான் நமக்குள்ள ஆனந்தம் வரும். இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க, சும்மா எப்படி இருக்கிறீங்க, ஏதோ ஒன்று நமக்கு கட்டுப்பாடு இருக்குது அழிஞ்சிடுச்சுன்னா அப்போ தானே ஆனந்தம் வரும். இதுக்கு நாம் இல்லை நம்ம வாழ்க்கையில் ஏதோ வந்ததுனாலே நினைக்கிறோம், அப்படி இல்லை. இப்போது யாரும் நினச்சாங்க, இல்லை நான் கல்யாணம் பண்ண அப்புறம் எனக்கு ஆனந்தம் இருந்தது. கல்யாணம் பண்ணதுன்றது ஏதோ ஒரு கட்டுப்பாடு தாண்டிட்டீங்க தானே. இப்போ இது சாமானியமாக மக்கள் நினைக்கிறாங்க, இல்லை ஏதோ உருவாக்கப்பட்டதுனால படைத்தல்னால ஆனந்தம்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, படைத்தல் கூட ஒரு அழைத்தல் தான். ஒரு நிலை அழிஞ்சிடுச்சு, ஒரு புது நிலை வரணும்னா ஒரு பழைய நிலை அழிஞ்சாதானே. இதனால ஆனந்தம் தாண்டவம் ரெண்டும் சேர்ந்து சொல்லியிருக்குது. என்னத்துக்குன்னா இது ரெண்டும் ரொம்ப ஆழமான நிலையில் ரெண்டு, அது இல்லை ரெண்டு இருந்தால் தான் நடக்கும் வாழ்க்கை. ஏதோ பழசு அழிஞ்சதான் புதுசு நடக்கும், அதனால தான் ஆனந்தம் நடக்கும். ஸோ இந்த ஆனந்த தாண்டவம்னா it is both dance of destruction and creation. இது எல்லை உடஞ்சிச்சு, ஆனந்தம் பிறந்துடுச்சு. சிவனுடைய அனுபவத்திலேயே இப்போது யோக கலாச்சாரத்தில் நாம் சிவனை ஒரு கடவுளன்னு பார்க்கல, ஆதி யோகியாக பார்க்குறோம். முதலாவது யோகி, ஆதி குரு, முதலாவது குரு. அவனுடைய உணர்வில் எல்லா எல்லை உடஞ்சிருச்சு, ஆனந்தம் பிறஞ்சிருச்சு. அப்போது மனிதனுக்கு இப்போ ஒரு சின்ன குழந்தை பாருங்க, ரொம்ப ஆனந்தமாயிடுச்சுன்னா டான்ஸ் ஆட தெரியலன்னு குதிக்குது. என்னத்துக்கு எதுக்கு குதிக்குதுன்னா உடலே ஒரு கட்டுப்பாடு ஆயிடுச்சு. இப்போ ஆனந்தம் எவ்வளோ ஆயிடுச்சுன்னா இந்த உடல்னால அது பிடிச்சிக்க முடியாது, உடல் தாண்டி நடக்குது. அப்போது இல்லை குதிக்கணும், இல்லை ஆடணும். ஆடுறதுன்றது குதிக்கிறது தான், மோர் ஆர்கனைஸ்ட் கிரேஸ்ஃபுல் குதிக்கிறது இல்லையா? கொஞ்சம் கிரேஸ்ஃபுல்லாக கொஞ்சம் ஆர்கனைஸ்டாக குதிச்சா நாட்டியம், சும்மா குதிச்சா குதிப்பு. பட் ஆனந்தம் வந்தப்போ முக்கியமாக உடல் ஒரு கட்டுப்பாடாக தெரியுது. நாம் கொஞ்சம் ஏதோ பண்ணணும் நமக்கு. என்னதுக்குன்னா உடல் தாண்டி போகிற ஒரு உணர்வு வருது. எனக்கு இன்பம்ன்றது உடலில் கட்டுப்படுத்த முடியும், ஆனந்தம்ன்றது உடலில் கட்டுப்படுத்த முடியாது. எப்போ மனிதனுக்கு அவனுடைய உணர்வுன்றது இந்த பொருள் தாண்டி இருக்கிற ஒரு தன்மை தொடுதோ அப்போ ஆனந்தம் நடக்குது. ஆனந்தம் தொட்டப்போ பொருள் தாண்டி போகணும்னு ஆர்வம் வருது. ஆனந்தம் வந்துருச்சுன்னா பொருள் தாண்டி போகணும்னு ஆர்வம் வருது. இது பொருள் தாண்டி போகணுன்னா மரணம் தானே வழி இல்லை, நாட்டியம். அதுக்கு தான் ஆனந்த தாண்டவம்.